மதுரையில் தமிழ்நாடு அரசு கூட்டுறவுத்துறை ஊழியர் சங்கத்தின் மாவட்ட பிரதிநிதித்துவ பேரவை. தமிழ்நாடு அரசு கூட்டுறவுத்துறை ஊழியர் சங்கத்தின் மாவட்ட பிரதிநிதித்துவ பேரவை மதுரை மாவட்ட தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க கட்டடத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு மாவட்ட தலைவர் ராஜ்குமார் தலைமை வகித்தார். மாவட்ட துணைத் தலைவர் நடராஜன் அஞ்சலி தீர்மானத்தை வாசித்தார். மாநில செயற்குழு உறுப்பினர் அழகர்சாமி வரவேற்புரையாற்றினார். மாநில செயலாளர் சந்திரபோஸ் தொடக்க உரையாற்றினார். மாவட்ட செயலாளர் ஆசிக் ரசூல் செயலாளர் அறிக்கையை வாசித்தார். மாவட்ட பொருளாளர் குறிஞ்சி இளவரசன் நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்தார். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க மாவட்ட தலைவர் தமிழ், தமிழ்நாடு அரசு பொதுப்பணித்துறை கணக்கு மற்றும் ஆட்சி பணியாளர் சங்க மாவட்ட செயலாளர் ராஜா, தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்க மாவட்ட செயலாளர் மொகைதீன் அப்துல் காதர், தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்க மாநில துணைத் தலைவர் பாண்டிச்செல்வி, தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க தெற்கு வட்ட கிளை தலைவர் பஞ்சவர்ணம் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். தமிழ்நாடு அரசு கூட்டுறவுத்துறை ஊழியர் சங்க மாநில பொதுச் செயலாளர் நவநீத கிருஷ்ணன் நிறைவுரையாற்றினார். மாவட்ட பொருளாளர் குறிஞ்சி இளவரசன் நன்றியுரையாற்றினார். பேரவையில் புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும், கூட்டுறவுத்துறையில் அனைத்து பணியிடங்களுக்கும் பதிவு எழுத்தர் முதல் கூட்டுறவு சார்பதிவாளர் வரை பதவியுயர்வின் போது கலந்தாய்வு முறையில் மண்டல ஒதுக்கீடு வழங்க வேண்டும், விரைவில் கூட்டுறவு சங்கங்களுக்கான தேர்தல் நடத்திட வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. அதனைத் தொடர்ந்து புதிய நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டனர். பேரவையில் தமிழ்நாடு அரசு கூட்டுறவுத்துறை ஊழியர் சங்க தோழர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள மதுரை முரசு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.